ஃபோன் இல்லாத ஒரு வாழ்க்கையா? காலையில் முழிக்கும் போதே, கண்ணை திறக்கும் போதே இப்படி தடவுறான். என்னத்துக்கு? டைம் பார்க்கவாமா? அதான் வால் கிளாக் இருக்குல்ல அவனுக்கு. அதெல்லாம் கிடையாது. காலில் ஃபோன் மூஞ்சில் முழிச்சாதான் முழிச்சா மாதிரி. அதை அப்படி போட்டு வாட்ஸ்அப்பை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அவனுக்கு ஒரு திருப்தி. அதனால் வந்து ஃபோன் இல்லாமலாம் இனிமேட் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க. நம்மலாம் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டோம் தெரியுமா? ஒத்துக்க மாட்டீங்க நீங்கள். ஆனால் அடிக்ட் ஆகிட்டீங்க நீங்கள். ஃபோன் உங்களை அடிமைப்படுத்தி விட்டது. You are under the control of cellphone. இல்லைன்னா சொல்லி பொய் சொல்லிடாதீங்க. ஒரு கா நான் சொன்னது இரு, இப்போ நான் சொல்கிறது விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களான்னு மட்டும் பாருங்கள். ஒரு காலத்தில் வாட்ஸ்அப்போ ஏதோ ஒன்று மெசேஜோ டங்குன்னு ஒரு பெல் அடிக்கும். அடித்தா நீங்கள் ஃபோன் எடுத்து பார்ப்பீங்க, கரெக்ட் தானே? மெசேஜ் வந்திருக்குது அப்படின்னு எடுத்து பார்ப்பீங்க. இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்களே மெசேஜ் வந்திருக்குதான்னு பார்க்குறீங்க. பார்க்குறோமா இல்லையா? ஒரு அரை மணி நேரம் மெசேஜ் வரலைன்னா அவனுக்கு பைத்தியம் பிடிக்குது. ஏன் நமக்கு யாருமே மெசேஜ் அனுப்பலை, ஏன் நம்மளை இந்த உலகம் மறந்துருச்சு அப்படின்னு எடுத்து பார்க்குறான். அதாவது என்ன அர்த்தம்னா, யாராவது அனுப்பிச்சிருப்பாங்க, நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அவ்வளோ கான்சியஸாக இருக்கிறாங்களாமா. அவ்வளோ தூரம் ஒரு மெசேஜை கூட நான் என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு அர்த்தம் அது இல்லை, அவன் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டான், அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு. மெசேஜ் வருதான்னு ஒரு ஃபோனை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு தடவையாவது எடுத்து பார்க்குறீங்களே, மெசேஜோடு இருக்கிற பைபிளை எத்தனை தடவை எடுக்கிறீங்க? எத்தனை தடவை எடுக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு தடவை படித்தோன்னே திருப்தி வருது இல்லை. இன்னைக்கு நான் வேதம் வாசித்து விட்டேன். ஏன்னா போனால் பாஸ்டர் கேட்பார், இன்று வேதம் வாசித்திருக்கலாம். ம், அது சொல்றதுக்காவது ஒரு தடவை வாசிக்கிறது, அவ்வளோதான். ஆனால் ஃபோன் இருக்கு பாருங்க, வருதோ இல்லையோ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவையாவது எடுத்து, இன்னும் கொஞ்ச நாளில் பாதி பயிலுக்கு இந்த கையே இருக்க போகிறதில்ல, தேஞ்சு போயிட போகுது இந்த இடம். அப்படி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி, இதுதான் அடிக்ஷன், உங்களை அடிமைத்தனம் படுத்தி வைத்திருக்கிறது.